அணில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அணிலுக்கு கூட்டம் இல்ல,
சீமான்லாம் ஒரு தாளே கிடையாது. அவரு துருப்பிடிச்சு போயிட்டாரு. என்ன துருப்பிடிச்சு டகர டப்பாவுக்கு போட்டாச்சு. அவராவே வந்து என்ன பண்றாரு, நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன்னு வாண்டடா வந்து வந்து கத்திட்டு இருக்காரு. அண்ணன் தளபதி தம்பி என்ன சேர்த்துக்கப்பா, ஏ என்னை பத்தி உங்க அனில் குஞ்சிட்ட பேச விடுங்கப்பா, எப்படி என்னை பத்தி உங்க அனில் குஞ்சிட்ட பேச விடுங்கப்பா, கதறானுங்க.
ஆனால் மெயினாக சொல்கிறேன், இந்த சீமானெலாம் வந்து இங்கே கடாமுடான்னு பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சீமானெலாம் ஓடி போயிடணும்.
அவர் ஏன் இந்த அளவுக்கு விஜய் எதிர்க்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன என்னன்னா இப்போ என்ன சொல்கிறது, தளபதி ஏதோ ஒரு சின்ன ஒரு வார்த்தை பேசினாலும் அவர் மிகப்பெரிய தப்பாகவே நினச்சிக்கிறாரு. ஒரு நல்லது சொன்னாலும் அவர் தப்பாக நினச்சிக்கிறாரு அவர். ஏன்னா இப்போ நாங்களாம் போன எலெக்ஷனில் நாங்களாம் ஓட்டு போட்டோம் சீமானுக்கு. ஆனால் இப்போ நாங்கள் மிகப்பெரிய வருத்தத்தோடு இருக்கிறோம். ஏன்னா தளபதி இது வரைக்கும் ஒன்றுமே வந்து மக்களுக்கு ஒரு தீங்கு எதுவுமே செய்யவே இல்லை. ஓகேங்களா? அவர் அவரோட வேலையை நடிச்சு பா ப நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மக்களுக்காக வந்திருக்காங்க. இதில் என்னென்ன தப்பு இருக்குது நீங்களே சொல்லுங்களேன். ஆ
அவர் சொல்றாரு, நான் இவ்வளவு நாளா ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சிருந்தேன், சினிமா பாலத்தோட வந்து அதை மொத்தத்தையும் அடிச்சு தள்ளுறீங்க.
இல்லை, இப்போ அவர் ஃபஸ்ட்டு இப்போ என்ன கட்டமைப்பில் இருக்காருன்னு மக்களுக்கே தெரில. போகிறாரு, ஏதோ மரத்தோட மாநாடு பண்ணுறாரு, ஆட்டுக்குட்டியோட மாநாடு பண்ணுறாரு. அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத இதுதான். மக்களுக்கு எது தேவையோ அது புரிஞ்சு நடந்து செயல்பட்டால் தான் ஒரு கட்சின்றது ஒரு முன்னேற்றத்துக்கு வரும்.
ஒரு மாநாடு போடுறாங்க, சரி மரங்களை பற்றி இல்லை மாடை பற்றி ஆடை பற்றி இல்லை கோழி பற்றி ஒரு மாநாடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய மிகப்பெரிய ஒரு கூட்டம் போட்டு போட வேண்டியதானே. போய் மரம் இருக்க மரம் நடுவில் போய் சொருவிட்டு உட்காந்துருக்காரு. இதெல்லாம் என்ன இது? ஆ ஆ
அவரு கேட்குறாரு, அணி ஒரு கட்சியாவே இல்லை டிவிக்கே பார்த்து அணில் மாதிரி ம மரம் மரமா தாவிட்டு இருக்காங்க பேசுறாரு. அதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
அனிலா
அவர் தான் யா யார் அணில்? ஒரு கட்சி இப்போ அவர் இப்போ இப்போ ஒரு கட்சி தலைவர் வந்து இந்த அணில் ஆமை இந்த மாதிரிலாம் பேசலாமா?
யாரும் அணில்?
இதெல்லாம் வந்து சரியில்லாத இது.
ஒரு தலைவன் பேசுகிற பேச்சாரு. இரு, நான் ஒன்று கேட்குறேன். மதுரை மாநாட்டில் நான் போனேன்ப்பா. அப்போ தளபதி என்ன சொன்னார்? ஸ்டாலினை பார்த்து அங்கிள் தான் சொன்னார். அது என்ன தப்பா? ஆனால் இவர் வந்து அங்கிள் சொல்லிட்டாராம். அதனால தளபதி வந்து ஸ்டாலினுக்கு வந்து மதிப்பு கொடுக்கல. ஆனால் சீமான் ஒரு ஒரு பழைய வீட்டில் சொல்லியிருக்காரு, ஆ ஸ்டாலின் ஸ்டாலின் பரதேசி நாயேன்னு சொல்லியிருக்கான். இதில் என்ன இது எது தப்பு இப்போ? ஓகேங்களா? நாங்கள் யாரை பார்த்தும் நாங்கள் குறை சொல்கிற பேச்சு எங்களுக்கு கிடையவே கிடையாது. சீமானு ஒரு ஆளே கிடையாது. அவனுக்கு அவ்வளோதான், இதோட முடிஞ்சு வேலை. நாங்கள் விட்டுட்டோம் அவனெல்லாம்.
சீமான் கேட்கிறேன், உங்களை யார் வந்து சொன்ன அரசியலுக்கு யார் உங்க வீட்டுல வந்து
ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க தான் சொன்னீங்க சீமான் அவர்களே.
அவரை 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 யாருங்க வர சொன்னா? மக்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு சீமான் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் நாட்டுக்கு நல்லது நடக்கணும் யாராவது போய் சொன்னாங்களா? அப்படி யாரும் சொல்லலை. அவ இப்போ விஜய் எதுக்கு வராருனாக்கா, இப்போ மற்ற கட்சி இவ்வளோ வருஷமாக ஆண்டிருக்காங்க, ஒன் எந்த மாற்றமும் இல்லை. மாற்றம் நல்லபடியாக இருந்துருச்சுனாக்கா இவர் வர்றதுக்கான வேலையே இல்லை. இவர் நல்லா இல்லை, நம்ம வந்தால் ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஏதாவது மக்களுக்கு செய்யலாம், நம்ம தமிழக மக்களுக்கு செய்யலாம், தமிழக மக்கள்னால தான் நம்ம இவ்வளோ உயரத்தில் வந்திருக்கோம், அதனால் இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு செய்யணுன்றதுனால தான் அவ்வளோ பெரிய உச்சத்தை விட்டுட்டு அவர் வர்றாரு.
சீமான் கேட்குறாருல, விஜய் யார் வர சொன்னாங்கண்ணே? நாங்க தான் வர சொன்னோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீ தானே வர சொன்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீ தானே சொன்ன, என் தம்பி வந்துருவாரு, என் தம்பி வந்துருவாருன்னு. அப்பெல்லாம் தெரியலையா? இப்போ வந்து மரத்துல நடுவில் மாநாடு போட்டுக்கிட்டு எப்போ வந்து யார் உன்னை கூட்டா கூட்டான்னு சொல்லிட்டு கூட்டானாக்கா எந்த யார் பதில் சொல்றது?
தளபதினா பயம்தான், ஒண்ணுமே கிடையாது. தளபதி எழுத்துல வந்துட்டாருன்னா மு க ஸ்டாலின் வேட்டியை பிடிச்சிட்டு ஓடிடுவாரு, உதயநிதியும் ஓடிடுவாரு.
அனைத்து கட்சி அலறானுங்க, நாகப்பட்டினத்தை பார்த்துட்டு அலறானுங்க. இப்ப நாகப்பட்டினமே நாங்க தாங்க. நாகப்பட்டினத்துல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் தலைமை. அந்த தலைமையே இப்ப நாங்க தான். நாங்க தான் இங்க சம்பவமே பண்ண போறோம். நாங்க தான் ஜெயிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தளபதி அண்ணன் தான் சிஎம்.
இந்த நாகப்பட்டினம் கூட்டத்தை பார்த்து யார் யாருக்கெல்லாம் இப்ப பீதி கிளம்பிருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய எல்லாருக்குமே பீதி கிளம்பிருச்சு. ஒரு ஆளே நாங்க சொல்லல, உலகம் முழுக்க பீதி கிளம்பிருச்சு. இப்ப சொல்றாங்க வர்ற கூட்டம்லாம் ஓட்டு போடுமான்னு கேக்குறாங்க. எங்க அண்ணனை சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. சிங்கப்பூர்ல இருந்து எங்க தளபதியை பாக்குறதா வந்திருக்காங்க எங்க அண்ணன். அப்ப எங்க அண்ணன் அப்ப இவன் ஓட்டு போடாம எப்படிங்க இருக்கும் சொல்லுங்க பாப்பா. வர்ற கூட்டம் ஓட்டு போடாது ஓட்டு போடாது. நாங்களாம் சும்மா வந்து நிக்கிறோம். நாங்களாம் நைட்ல இருந்தே வந்து நிக்கிறோங்க. நீங்க எங்க தளபதிக்கோசம் அதை ஒரு மனுஷனா ஒரு செகண்ட் பாத்திர மாட்டோமா அப்படின்றதுக்கோசம் வந்து நிக்கிறோம். அது எங்க ஓட்டு போடாம எங்கங்க போயிட போகுது சொல்லுங்க. உங்க ஓட்டு போடாது ஓட்டு போடாத சொல்றாங்களா? இங்க பாரு, எங்க அண்ணன் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. எதுக்கு? ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, இன்னும் அங்க என்னோட த- தம்பிங்க எல்லாம் கோடான கோடிங்க இருக்காங்க வெளிநாட்டுல. எல்லாருமே வந்து எங்க தளபதிக்கு ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி அரியணை ஏற போறாரு. அதுக்கு தரமான சம்பவம் நம்ம ஊர் நாகப்பட்டினத்துல நடக்கும்.
பாதி பேருக்கு ஓட்டு போடுற வயசே வரல, பாதி பேருக்கு ஓட்டு ஐடியே இல்லைன்னு சொல்றாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. அதோட அதோட உங்க கருத்து என்ன இருக்கும்?
எல்லாம் ஓட்டு போடுற வயசுல அப்பனா நீங்க பாருங்க. இப்போ நீங்க கேக்குறீங்கன்னா பாதி பேருக்கு ஓட்டு போடுற வயசே இல்லைன்றீங்க. இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நின்னுடுவாங்களா? இப்ப டிஎம்கே வருது. எங்க அண்ணன் அனில் குஞ்சு ஒரு அண்ணன் சொல்றாங்களே, அவரு தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரான்னு தெரியல. இந்த அனில் குஞ்சோட சேட்டையை பாத்தீங்களா? சேட்டைனா பக்கா சேட்டை, பயங்கரமான சேட்டை எங்க அனில் குஞ்சுகள்லாம். அவர் சொல்றாரு அனில் குஞ்சு அனில் குஞ்சு. அது அனில் குஞ்சோட வேட்டையை வந்து பார்த்தா தெரியும். சீமான்லாம் ஒரு தாளே கிடையாது. அவரு துரு பிடிச்சி போயிட்டாரு. என்ன துரு பிடிச்சி டகர டப்பாவுக்கு போட்டாச்சு. அவராவே வந்து என்ன பண்றாரு, நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன்னு வாண்டடா வந்து வந்து கத்திட்டு இருக்காரு. அண்ணன் தளபதி தம்பி என்ன சேர்த்துக்கப்பா, ஏ என்னை பத்தி உங்க அனில் குஞ்சிட்ட பேச விடுங்கப்பா.
எப்படி என்னை பத்தி உங்க அனில் குஞ்சிட்ட பேச விடுங்கப்பா, கதறானுங்க. ஏன்னா நீ பெரிய ஆள் ஆகலண்ணா, எப்பா நீ முடிஞ்சு போச்சுப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உன்னோட சீசன் முடிஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் தான். கூட்டம்லாம் நயன்தாராவுக்கும் நாலு லட்சம் பேர் வந்தாங்கன்றாங்க, தமன்னாவுக்கும் ஏழு லட்சம் பேர் வந்தாங்க. எங்க சொல்றாங்க அனில் குஞ்சு பேர் வச்ச அண்ணன் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க அவங்க எங்க அக்கா விஜயலட்சுமி அக்கா வந்தா கூடுவோம் சொல்றாங்க. மக்களாவே எதுக்கு எடுத்துக்கிறீங்கன்னு கேட்குறேன். நாங்கள் சொல்லணும்ல, மக்களாகி நாங்கள் சொல்லணும்ல. இவ்வளோ பேரை பாருங்க எப்படி ஆட்டம் பாட்டம். நாகப்பட்டினத்த மக்கள் எனக்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கிறாங்கங்க. எதுக்கு? தளபதிக்காக மட்டும்தான்.
அவர் சி- அவர் கொள்கையற்ற கூட்டம் கூட்டம்லாம் நம்மளை க விமர்சிக்குதுன்னு சொல்றாரு. கொள்கை இல்லாத கட்சின்னு நம்மளை சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
கொள்கைனா எங்களோட இது வந்து சமூக நீதி தான். சமூக நீதி இந்த இது எப்படின்னா மத ச மக்களுக்கு செய்யறதா இவருங்க சொல்றாங்க. கொள்கை என்ன கொள்கைப்பா? சரி தம்பி சொல்றா கொள்கை என்னடா உங்க கொள்கை? ஏ நீ சொல்றா உங்க கொள்கை என்னடா கொள்கை அப்படின்ற இந்த அனில் குஞ்சு. நாங்க சொன்னோமா? நாங்க சொல்லவே இல்லை. நீ ஏன் ஏன் பிரபலப்படுத்திக்கிட்டே நீ ஏன் இருக்கிறேன்னு கேட்குற.
எதுக்காக தளபதி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப தளபதி வந்தா என்ன செய்வார் நீங்க நினைக்கிறீங்க?
தளபதி வந்தா எ த தளபதி வந்தனா எங்க எங்க பிள்ளைங்க எல்லாம் இன்னும் இப்போ இந்த வருஷம் ப்ளஸ் டூ முடிக்குதுங்க. ஏன்னா எம்பிபிஎஸ் படிக்கிறது எங்கள் சாமானிய மக்களோட பிள்ளைங்கெல்லாம் கனவாகவே இருக்குது. அப்போ அந்த கனவை வந்து நிறைவேற்றணும்னா எங்கள் தளபதி வந்தால் மட்டும்தான் முடியும்.
இப்ப இருக்க ஆட்சியில படிக்க முடியலையா? அதுக்கு என்ன ஏன்
இல்லை முடியலை. இப்போ உள்ள ஆட்சியே கிடையாது. என்ன ஆட்சின்னு கேட்குறீங்களா? அரசாங்கத்தை ஸ்கூலில் பிள்ளைங்களை படிக்க வைக்க அனுப்புறது எங்களுக்கு பயமாக இருக்குது. இல்லை தாய்மார்கள் வந்து இப்போ அதிகமாக நீங்கள் எதில் விலைவாசி ஏறுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்று அரச அரசு ம பள்ளி, இன்னொன்று அரசு மருத்துவமனை. எப்படி நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ சாமானிய மக்கள்லாம் ஒரு த அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னு வைங்களா, கியூவில் நிற்கணும். த காலாவதியற்ற எப்படி காலாவதியற்ற மாத்திரைகள் வாங்கிட்டு போய் அதுக்கு நாங்கள் செலவு தான் பண்ணோம். அப்போ அதுக்கு சும்மா ஃப்ரீயாக போகிறத விட ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணி தனியார் மருத்துவமனைக்கு போகலான்னு அங்கே போகுதுங்க. அப்போ தரமற்ற நீ அரசு மருத்துவமனையில் தரமற்ற சிகிச்சை பார்க்குற, இதே நீ நல்லா தரமாக பார்த்துருந்தனா நாங்கள் தனியார் மருத்துவமனை இந்த அளவுக்கு நீங்கள் வளர விட்டுருக்க மாட்டீங்க. அப்போ தனியார் மருத்துவமனை வளர்ந்தா எங்களோட ஏழை மக்கள் சாமானிய மக்கள்லாம் எங்கே கடன் வாங்கி லோனு வாங்கி இந்த கடனில் அடிபட்டு மிதிப்பட்டு இந்த ரெண்டே விஷயத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க. ரெண்டே விஷயத்துல தான் வறுமையே அரசு பள்ளியும் அரசு மருத்துவமனையும் தான் உருவாக்குது. இப்போ அரசு பள்ளியில அரசியல் பேசுகிறாங்க, அரசு மருத்துவமனையிலையும் அரசியல் பேசுகிறாங்க. எங்க நம்ம தமிழ்நாட்டோட அப்பா சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு கேளுங்களேன். வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு பொழுது தலை குனிய விட மாட்டோம் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டு மக்களை வந்து தலை குனிய விட மாட்டோம், அது நீ நிமிந்து சொல்றியா? தமிழ்நாட்டு மக்களை தலை குனிய விட மாட்டோம், நீ தலை குனிஞ்சிட்டு தான்ப்பா சொல்ற. அதையே நீ நிமிந்து சொல்லல, சரிங்களா? இப்ப வந்து டிஆர் பாலு டிஆர் பாலு பேசுறாரு, தமிழ்நாட்டு மக்கள் நாங்க தலை குனிய விட மாட்டோமா, உன்னோட ஃபீர் ஃபேக்டரியை மூடு நிமிந்துரு எல்லாம். எங்க ஊரு ஃப்ரீ பஸ் வருவாங்க, புத்தூர்ல வந்து பாருங்க டவுனாக கிடக்கு. இங்க வாங்க அண்ணா சொல்லிட்டு வாங்க டவுனாக கிடக்கு, சீட்டு இல்ல, டயர் இல்ல, ஒண்ணுமே இல்ல. கேட்டா ஃப்ரீ பஸ். அது ஃப்ரீ பஸ் ஃப்ரீயா தான் இருக்கும். எல்லா இடத்துலயும் நிக்குது பாருங்க. அப்படியே ஒரு ரவுண்டு எல்லா இடத்துலயும் போய் பாருங்க. எல்லா இடத்துலயும் அங்கங்க டவுன் ஆகி டவுன் ஆகி நிக்குது பஸ் எல்லாம். இதுக்கு ஃப்ரீ பஸ் தேவையா? தேவையில்லை. அது ஃப்ரீ பஸ் எப்படின்னா கால நேரத்துக்கு மட்டும் தான் வருமா. அது கால நேரமே இல்லை, அது வரவும் இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ப்ரோ.
ஒரு ஒருத்தரா பேசுங்க.
ஆ ஓகே ப்ரோ, சொல்லு ப்ரோ.
பதினாலு வருஷம் கழிச்சு இங்க வராரு, என்னென்ன பேசுவாருன்னு நினைக்கிறீங்க?
மீனவரை பத்தி பேசுவாங்க, மீனவனை பத்தி பேசுவாங்க,
மீனவர்களை பத்தி பேசுறாரு ப்ரோ. மீனவர்கள்
நிறைய பேர் விஜய் அரசியல் வரது எதிர்க்கிறாங்களே.
அதெல்லாம் சும்மா ப்ரோ, எல்லாம் நாங்க தான் ப்ரோ.
அது சொல்றவன் சொல்லிட்டு தான் ப்ரோ இருப்பான். அவங்க இப்ப அவர்லாம் கலக்குது ப்ரோ.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தாரு, அதுக்கப்புறம்
ஒருத்த ஒருத்த டிஎம்கே இப்ப வயிறு கலங்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தாரு, அதுக்கப்புறம் இப்பதான் வராரு. நாங்க ரொம்ப வர இருப்போம் இப்ப.
இந்த பாரு ப்ரோ, ஏய் தமிழ் பேசு பேசு சொல்லு ப்ரோ.
பேசு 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 பேசு.
சீமான்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எதிர்க்கிறாரு.
ஆமா,
ப்ரோ அவர் பேசுற பேசிதான் இருப்பாரு. ஆமா
அவன் பேய் கதைலாம் சொல்லுவான் ப்ரோ. பேய் கதை, கராத்தே கதை, எல்லா கதையும் சொல்லுவான் ப்ரோ. அவன் நம்பாதீங்க ப்ரோ அவனை.
எல்லாமே சொல்லுவாங்க ப்ரோ, அவனெல்லாம் கண்டுக்காதீங்க ப்ரோ. தளபதி ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வர்றாரு, வந்தாரு.
அவெல்லாம் ஒரு ஆளே இல்ல.
சீமானா ஒரு ஆளே இல்ல. யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாப்பாரு ப்ரோ, உருட்டு போடுவது எப்படின்னு பாப்பாரு அவரு. பார்த்து பார்த்து வந்து வந்து பேசிட்டு இருக்கு.
அவெல்லாம் ஒரு ஆளே இல்ல. சீ போ வெளியா.
பாரு ப்ரோ, ஆமையா ஒளிங்க, அவ்வளோ.
ஆமை ஒழிக
கொள்கையே இல்லாத கட்சி, கொள்கையே இல்லாத கட்சின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்க ப்ரோ, அதை நம்ம காதுல வாங்க கூடாது. நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்தா இருபத்தாறு தளபதி தான், ஒன்லி தளபதி தான்.
கடைசி வரைக்கும் தளபதி தான். எவனுமே இடத்த பிடிக்க முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம தான்.
தளபதி யாரு அரசியல வர சொன்னா? யாரு தளபதி இல்ல?
அவர் மக்களுக்காக வர்றாரு, மக்களுக்காக வர்றாரு.
மு க ஸ்டாலின் ஒழுங்கா பார்த்துட்டு அவரே அரசியல் வர போறாரு. அவ்வளோ சம்பாதிக்கிறாரு அவர், அது பார்த்துட்டு போயிடலாம். இப்ப மு க ஸ்டாலின் பார்த்துக்கலன்னா அவர் அதனால தான் வராரு.
என்னென்ன நடக்குது ப்ரோ, என்ன நடக்குது அதெல்லாம் பார்த்து என்ன இருக்கிறார்.
மக்களுக்கு ஒழுங்கா பண்ண மாட்டாங்கன்னா வராரு அவரு.
ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கிறாரா? எதுவுமே எடுக்கல. ஆ தளபதி வருவாரு, எல் அவர் சொல்றதெல்லாம் கோரிக்கையெல்லாம் நட நடவடிக்கப்படும்.
அவர் அவர் வந்தானா ஒரு குடிசை, அவர் வந்தானா ஒரு குடிசை வீடு கூட இருக்காதான் அவர் சொல்லியிருக்காரு. அது நடக்கும்.
இந்த பாரு ப்ரோ, இங்க வர்றாரு, என்னென்ன பண்றாங்க பாரு. இவ்வளவு நாள் வந்து ரோடு இடிக்கல, இப்ப தளபதி வரவும் அது இடிக்கிறாங்க, இது இடிக்க யா அது யா என்ன ப்ரோ பயம் வர்றாரு.
ரைட்டு.
கூட்டம் அவர் அணில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அணிலுக்கு கூட்டம் இல்ல, தளபதி.
பயம் அதை கொடுத்தது யாரு? தளபதி. தளபதி
பயம் ப்ரோ. என்ன வேற என்ன கேட்க முடியும் கேளுங்க
எதுக்காக மரத்துல எல்லாம் ஏறிட்டு இது பண்றீங்க? எதிர்கட்சிகள்லாம் கேக்குறாங்க. எங்க கூட்டணி பார்த்தா கொள்கையோட சொல்றோம்.
ப்ரோ. அவரு அவர் இருக்கிற எங்களை பாசம் ஆ பார்க்கணும் ஒரு ஏக்கம். நாங்க எங்க அவர் நான் நினைப்பாரு என்ன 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 சொல்றது. ஏய் தாமஸ் கம்பெனி ஏரியா பேச விடுங்க. ஆ.
பர்மிஷன் பிரச்சாரம் பண்றது பர்மிஷன் கேட்டா கொடுத்துறாங்க. ஆனா தளபதி கேட்டா மட்டும் ஆயிரத்தி எட்டு ரீசன் சொல்லி இது பண்றாங்க.
இதுலே இல்ல இல்ல இதுலயே தெரியலையா? இதுலயே தெரியல யாரு மேல பயம்னு. அவங்களுக்கு பயம், கூட்டம் நிறைய இருக்கேன்னு பயம், அவ்வளவுதான்.
தளபதி பார்த்தாலும் ஒரு பயம், பயம், அவ்வளவுதான் பயம்.
கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
யாரு சொன்னா ஓட்டா மாறாதுன்னு?
ஆயிரம் தடவை என்ன ப்ரோ பாரு ப்ரோ,
நீங்க ஒரு ஒருத்தரா போய் கேளுங்க, இங்க உள்ள எல்லாத்தையுமே கேளுங்க, யாரு ஓட்டு போடுவாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். ஆ ஓகே ப்ரோ, அப்போ தெரியும் ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு.
ஏன் தளபதியை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ அவர் பார்த்து பயப்படணும் ப்ரோ. அவர் யாரு? தளபதி. தளபதி எதனால தளபதினு சொல்றான்?
உனக்கே தெரியாது.
நம்ம தான்.
நாலு வருஷம் கழிச்சு வராருல, இது நாகப்பட்டினமே ஃபுல்லாக பிளாஸ்ட் ஆக போகுது. தமிழ்நாட்டிலேயே நாகப்பட்டினத்தில் உள்ள ரசிகர்களும் நாகப்பட்டினத்தில் உள்ள தொண்டர்களும் நாகப்பட்டினத்தில் அதிகம் சொல்லுவோம் நம்ம. நாகப்பட்டினத்தில் தான் தொண்டர்களும் ரசிகர்களும் அதிகம்.
ஏன் விஜய் மக்கள் இயக்கத்தை இங்கதான் தொடங்கினாரு.
ஆமாம், இங்கே தான் தொடங்கினது. அப்போ இப் அப்போ இப்போ விஜய் வராருன்னு வச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்கள், எப்படி இருக்கும்? ஃபுல் பிளாஸ்டாக போகுது. நாகப்பட்டினமே ஃபுல் பிளாஸ்டாக போகுது. தளபதி வருகைக்காண்டி இங்கே உள்ள எல்லாமே வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நிறைய பேர் ஆனா எதிர்க்கிறாங்க நான் விஜயோட வருகையை.
எதுக்குறவங்க எதிர்த்து தான் எதிர்த்துட்டு தான் இருப்பான். ஆனால் விஜயை தூக்கி கொண்டாடுறதுக்கு இங்கே ஒரு நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய கூட்டமே இருக்குது.
எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை உங்களை கருத்து.
அப்போ இவ்வளோ பேர்னா முட்டாளா? இங்கே வந்து டைம் கடை டைம் கணக்காக வந்து கா நேற்று நைட்லேருந்து வந்து இங்கே இருக்கிறாங்க. அவங்கன்னா முட்டாளா? இங்கேயே இவ்வளோ பேர் வந்துருக்கிறாங்க, அங்கே போயிட்டு ஓட்டு போட தெரியாது அவங்களுக்கு? ஓட்டு போடுவாங்க. சும்மா சொல்கிறவனா சொல்லிட்டு தான் இருப்பானுங்க.
விஜய் ஒரு செலிபிரிட்டி, அவர் வந்தா கூட்டம் வரதா செய்யும். ஏன் சனிலியன் வந்தாலும் கூட்டம் தான் வரும்னு எல்லாம்.
இதே தான் எம்ஜிஆருக்கும் சொன்னது. எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? இதே தான் எம்ஜிஆருக்கும் சொன்னது. விஜய் கண்டிப்பாக இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டு ஆகும்.
சீமான் அவர் சொல்றாரு, விஜய் யாரு வந்து கூப்பிட்டா,
சீமானை பேசாதீங்க, அவன் ஒரு வாடகை வாயன். எப்படி அவன் ஒரு வாடகை வாயன், அவனை பற்றி பேசாதீங்க. ஆமாம், அதான் உண்மை. நாகப்பட்டினத்தில் சீமா காலெடுத்து வைக்கவே முடியாது, வைக்கவே முடியாது.
அவர் யாரு விஜய் யார் வந்து கூப்பிட்டா இந்த அரசியலுக்கு வரான்னு கேக்குறாரு.
ஆ அவன் என்னத்தை கேட்கணும்? அதான் கேட்குறேன். அவன் ஏன் கேட்கணும்? உன்னை யார் அரசியலுக்கு கூப்பிட்டா? உன்னை யார் அரசியலுக்கு கூப்பிட்டா? நீ என்ன பண்ண? ஆட்டுக்கு ஒரு கூட்டம் போடுற, மாட்டுக்கு ஒரு கூட்டம் போடுற, ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு போடுற, அவனா ஆ ஆன்னு கத்துற. ஆ
இப்போ எதிர்கட்சி முதலமைச்சர்லாம் சொல்றாரு, புதுசா வரவங்களாம் நம்மளை எதிர்க்கிறதுனே வராங்க, அதுக்கு கேக்குறாரு.
யார் கேட்குறா?
முதலமைச்சர் வந்து இப்போ மாநாட்டுல கேக்குறாரு.
புரியல புரியல
முதலமைச்சர்
புரியல.
முதலமைச்சர் வராரு, புதுசு புதுசா வரவங்களாம் நம்மளே எதிர்க்கிறதுக்கு வராங்க திமுக.
ஆமாம், நீ என்ன பண்ணுற? நீ நல்லது பண்ணாதானே உன்கிட்ட வந்து சேர வருவாங்க. நீ நான் என்ன நம்ம தமிழ்நாட்டை என்ன பண்ண? தமிழ்நாடு ஃபுல்லாக ஊழல் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் கடத்தல், கஞ்சா, இல்லை போதைப் பொருள் எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு தான் இருக்குது.
இப்ப நாலு வருஷம் ஆட்சி முடிஞ்சிருக்கு, இதுல நல்லது அந்த அளவுக்கு சொல்ல.
ஆ நாலு வருஷத்துல நல்லது ஒன்றுமே நடக்கலை. நாலு வருஷத்தில் அவங்க நாலாயிரம் ஜென்மம் வாழ்கிறதுக்கு அவங்க குடும்பம் முன்னேறதுக்காக காசு சேர்த்துட்டாங்க.
ஏன் தளபதி வரலும், வந்தா இங்க என்ன செய்வாங்க நீங்க நினைக்கிறீங்க?
என்ன செய்வாங்கன்னா தல தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய போகிறாங்க.
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இதெல்லாம் பண்ணா நாகை மாவட்டத்துல இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்.
நாகை மாவட்டத்தில் நல்லது அவருக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை நாங்கள் ஏற்றுக்குப்போம். எங்களோட குறைகளையும் நாங்கள் சொ சொல்லிடுவோம். அதையும் ஏற்றுவோம், அதையும் அவங்க செஞ்சு வச்சுருவாங்க.
அவர் வந்தால் தான் தமிழ்நாடு சுத்தமாக இரு இருக்கும் இருக்கும்.
எதுக்காக விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
வரு வருவார்.
எதுக்காக வரணும்னு நீங்க நினை-
எம்ஜிஆர் வாழ்ந்தார், காமராஜர் வாழ்ந்தார், அண்ணா வாழ்ந்தார், எல்லாம் வாழ்ந்துட்டாங்க வாழ்ந்துட்டாங்க. ஜெயலலிதா வாழ்ந்தாங்க, கல கலைஞர் வாழ்ந்துட்டார், ஸ்டாலின் வாழ்ந்துட்டான் வாழ்ந்துட்டான். ஸ்டாலின் எதுக்கு துணை முதலமைச்சர் எதுக்கு பதவி பதவி கொடுத்த எதுக்கு பதவி கொடுத்த?
அவங்க
பாக்கியெல்லாம் மூத்தவர் யாருமே கிடையாதா? நான் மாவன் தான் வரணுமா உனக்கு இந்த வரணுமா? அப்போ நீ என்ன பண்ண என்ன பண்ண வந்து என்ன நீ பண்ணுன? எம்ஜி இவர் இவர் விஜய் வந்து பணம் அடிக்க விட்ற வந்து உனக்கு ஏன் சம்பளம் நான் ஒன்று தரேனே, உன் பங்கு ஒன்று இருக்குல்ல, ஒன்று இருக்குல்ல. அப்போ முதலமைச்சர் யாரை வருவா? தமிழ்நாடு மக்கள் முதலமைச்சர் யாரை எதிர்பார்க்குது? அடுத்து எம்ஜிஆர் யார்? விஜய். விஜய்
எதுக்காக விஜய் வரணும்? விஜய் வந்து என்ன பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பண்ணுவார்.
என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம சுத்தமாக இருக்கோம்ல, நம்ம பாதாள பாஞ்சிரு கட கிடக்கணும் கிடக்கணும். இப்போ பாதாள பாஞ்சிரு கிடக்குறோம் இன்னும் சுரங்கத்தில்.
என்ன பாஞ்சு பாதாளத்துல இருக்கு தமிழ்நாடு?
அப்புறம் என்ன தமிழ் தான் பாதாள தான்.
எல்லாமே அவங்க நம்பர் ஒன்ல இருக்குன்னு சொல்றாங்க.
எங்கே எங்கே சொல்கிறாங்க? அவங்க பேட்டியில் மட்டும் கொடு கொடுப்பாங்க கொடுப்பாங்க. நம்ம பாதம் கிடக்குறேன், நீ உழைக்கிற நான் உழைக்கிறேன், இதாச்சும் முன்னே முன்னேறணுமா? இன்னைக்கு கேரளாவில் தமிழ்நாடு என்ன படிப்பில் முன்னே முன்னேற்றம் முன்னேற்றமாக இருக்குது. தமிழ்நாடு என்ன முன்னேற்றமாக இருக்கு இருக்குங்க? என்ன முன்னேற்றம் இருக்குது இங்கே? சின்ன ஒன்று மாநிலம் கேரளா வந்து படிப்பிலையும் அறிவிலையும் முன்னேற்றம் வந்து. நீ பாரினுக்கு போகிற, எதுக்கு பாரினுக்கு போகிற வந்து? உன் குடும்பத்தை கூட சேர்க்கறதுக்கு நீ பாரினுக்கு போகிற வர்ற. அப்போ யார் மேலே தப்பு? ஒரு அப்பாவி பணம் அடித்து உன் பணத்தை கொடுக்குறான், நீ லஞ்சவனுக்கு எதுக்கு கேட்குற? எதுக்கு கேட்குற? நீ விஜயை தொட்ட அவன் நெருப்பு மாதிரி அவர் வந்து யார் விஜய் நெருப்பு மாதிரி நீ குளிச்சு விட்டுட்ட உன் மண்டைக்கு அடிக்க அடிக்க போகிறாரு பாரு. அடுத்த முதலமைச்சர் அவர் தான் விஜய். இந்த அளவு சொல்கிறேன்ட்டுக்க.
விஜய் வந்து என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க இந்த நாகை?
அவர் வந்தால் நல்லா இருப்பார், நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
இப்ப எல்லா கட்சியும் சொல்றாங்க, நான் வந்தா இதை செய்வேன், இது வந்தா இதை செய்வேன். விஜய் ம்
அது அவங்க சொல்கிற வார்த்தை வேற. நாங்கள் பொதுமையாக உள்ள நுழையணும்னு வச்சுக்க, வந்துடணும்னு வச்சுக்க, என்ன சொல்கிறாரோ அவர் செய்வார், வந்து செய்வார். அதை தான் அவரோட வார்த்தை வந்து. இப்போ வருவார்ல, வந்து வார்த்தை வார்த்தை கேளுங்க.
இங்க இளைஞர் பிரச்சனை ரொம்ப நாளா இருக்குது. விஜய் வந்து அதை எப்படி சரி செய்வார்னு நினைக்கிறீங்க?
அவரால் முடிஞ்ச உதவி பண்ணுவார் பண்ணுவார். உடனே செப்பு எடுக்க முடியாது, முடியாது. நம்மளே மக்களை பதவி கொடுத்தா அவருக்கு நான் பதவியை ஏற்று நம்ம ஏற்றுக்கணும்னு வச்சுக்க, அவர் வந்து உடனே ஏற்றுக்குவார். இன்றைக்கி ஒரு படத்தை விட்டு போட்டு, ஒரு சினிமாவில் விட்டு போட்டு, சினிமா உலகத்தில் இரநூறு பணம் வாங்க, இரநூறு பணத்தை வாங்க லஞ்சம் கேட்குறான் அவன். யார்? ஸ்டாலின் பணம் பணம் லஞ்சம் கேட்குறான். எதுக்கு பணம் கேட்குறான் வந்து? அவர் நடிப்புக்கு டான்ஸுக்கு அவர் ஃபைட்டுக்கு டான்ஸ் அவர் சண்டை போடுறாரு பழைய. உனக்கு என்னடா லஞ்சம் நான் கொடு கொடுக்கணும் வந்து? எதுக்கு அவன் லஞ்சம் கொடுக்கணும் வந்து? தவிடா பயிரா அம்மாடா உன்னையெல்லாம் வெட்டி சாச்சி ஒன்று அவனை வந்து. ஏடா ஓத்தா கொள்ளடிக்கல வச்சுலா, ஓத்தா பேருனா ஒப்பன் பேருனா சொல்கிறா பாப்பேன். இங்கே வந்து என்கிட்ட வந்து சொல்கிறா பாப்பேன். அவனை சாவடிச்சு அடிச்சிருவாங்க இங்கே வந்து வந்து சாணி ஆளா.
சீமான் அவர் வந்து கேக்குறாரு,
சீமானு அவருடைய சின்ன வார்த்தைகள்லாம் பிடிக்கல.
ஒருத்தன் வளர விடுறதுக்கு அவர் சீமானு இப்படி இப்படி பேசலாம். சீமானுக்கு எவ்வளோ அண்ணன் தம்பி போய் பேசி பேசிகிட்டு இருக்கேன் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இரு இருக்கும்.
அவர் கேட்குறாரு, யார் விஜய் வர சொன்னா, யார் உங்க வீட்டுல வந்து காத்துட்டு இருந்தா அரசியல் வாங்க வாங்க.
அது வந்து அரசியல்னாக்கா இப்போ அந்த ஊரில் நான் தூயில கல்ல அடிக்கிறேன்னு வச்சுக்க, அப்போ என்ன பண்ண முடியும்? இப்போ இவன் மேலே பழைய பழைய போட்டு விட்றது, அவன் மேலே பழைய போட்டு விட்றது. சீமான மேலே தப்பே கிடையாது, விஜய் மேலே தப்பு கிடையாது. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒன்றா தான் இருப்பாங்க இருப்பாங்க. அதான் எங்கள்கிட்ட வா ஆக்கணும்.
ஆனா சீமான் வந்து விஜய் இப்ப எதிர்க்கிறாரு, எதிர்த்து
அதெல்லாம் ஏற்க முடியவே முடியாது, ஏற்க முடியாது. விஜய் போகிற போக்கில் போயிட்டு இருப்பார். யார் பண்ணால் அவருக்கு எந்த பயமும் கிடையாது. அவர் சிங்கா ஜெயிச்சுட்டு போயிட்டு இருப்பார். எந்த பயம் தான் சரி தான். அவர் எவன் நெருங்க நெருங்க விஜய் நெருங்கவே முடிய முடியாது.
அப்படின்னம்னா தளபதி தான். தளபதியை பார்க்குறது தான் எல்லோரும் வந்திருக்கோம். நல்லபடியாக வந்துட்டு நல்லபடியாக போயிடுவோம். தளபதி வர சந்தோஷம் தான். எங்கள் ஊருக்கு வராரு, மக்கள் எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது நாங்கள் தான்.
விஜய் மக்கள் இயக்கமா இருக்குமா இங்கே தான் தொடங்கினாரு.
ஆமாம், இங்கே தான் எங்கள் தலைவர் மீனவர்கள் அதே மாதிரி ரெண்டாவது டைம் வராரு. ஃபஸ்ட்டு திருச்சி போயிட்டார், அடுத்து இங்கே வராரு. பதினாலு வருஷம் கழிச்சு வராரு. நாங்கள் தான்.
என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
அவர் என்ன எப்பயும் போல் அரசியல் இதுதான். டிஎம்கே மொத்தமாக முடிக்கிற பிளான் தான்.
நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களே ப்ரோ, அதை பத்தி.
அது பண்ணுறவங்க பண்ணுறவங்க தான் ப்ரோ இருக்கும். அதெல்லாம் கண்டுக்க கூடாது. அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம். அதெல்லாம் எங்களுக்கு தளபதி தளபதி ரெண்டாயிரத்தி இருபதுல ஜெயிக்க வைக்கிறோம். அதுதான் எங்களுக்கு வேணும்.
சீமான் அவர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் யார் வீட்டுல
அதெல்லாம் அவர் ஆளாவே மதிக்கிறது கிடையாது. அவங்களாம் ஒரு சீமானு அந்த சாட்டை முருகன் அவங்களாம் யாரும் அந்த ரோஸ்ட் பர்சன் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க.
எல்லாம் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க ப்ரோ. அதெல்லாம் நாங்கள் எது
அவங்களாம் கண்ணில் மாட்டாங்கன்னா கொல்லணும்னு தான் இருக்குது. அவங்களாம் வேணவே வேணாம். அவங்களாம் ஒரு ஆளை மதிக்கிறது கிடையாது. அவங்களாம் பற்றி பேசவே வேணாம் தான் இருக்கும். நாங்கள் தான் அதான் இருக்குது.
சீமான் அவர் கேட்கிறாரு, உங்களை யார் இப்போ உ- உச்சத்தை விட்டுட்டு யார் வர சொன்னா, யார் வர சொன்னா அவர் கேட்கிறாரு.
அவர் எதுக்கு வந்தார்? நான் தளபதி எங்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்காரு.
அவர் நடிகர் தான், அவர் அவர் நடிகர் தான் சரியா?
அவர் நடிகர் தான்.
இவர் நம்ம ந- மக்கள் எல்லாருக்கும் ஒன்றும் வராப்புல கிளம்பி அவ்வளோதான் ஒரு விஷயம் ஒன்று.
இன்- இன்னைக்கு என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க? இந்த நா- மாவட்டத்தை பத்தி என்ன பேசுவார்?
மக்களுக்கு நிறைய கருத்து சொல்லுவாப்புல.
ஓகே,
ஆ.
முக்கியமாக இந்த மீனவர்கள் அந்த கச்சத்தீவு அந்த பிரச்சனையெல்லாம் பற்றி மீனவர்களை பற்றி பேசுவார் முக்கியமாக. எங்களுக்கு அதுதான் இதெல்லாம்.
மெச்சூரிட்டிங்கிற ஒரு இதே கிடையாது. மெச்சூரிட்டிங்கிறதே கிடையாது அவருக்கு.
ஒரு கொள்கை இல்லாத ஒரு கட்சி, கொள்கையை யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றாரு.
அவருக்கு என்ன கொள்கை இருக்கு?
அவர் தமிழ் தேசியன்னு ஒரு கொள்கையை வச்சுட்டு அவர் ப- பயணிச்சுட்டு இருக்காரு. இப்ப நீங்க அதை வந்து நீங்க திருடி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அவரோட கொள்கையெல்லாம் திருடி வச்சிருக்கீங்க சார்.
என்ன திருடுறோம் நாங்கள்? என்ன திருடு? அவர் என்ன கொள்கை இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காருன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒன்றுமே நிறைவேற்றினது கிடையாது. என்ன பேசுகிற? ஒழுங்காகவும் பேச மாட்டேங்கிறாரு. என்னத்தை பேசுகிறாரு? வந்து அவர் தளபதியை மட்டும் தான் வச்சு கார்னர் பண்ணி பேசுகிறாரு. வேற என்ன பேசுகிறாரு?
மா அணில் மாதிரி மரம் மரமா தாவுறீங்கலாம் அவர் விமர்சனத்தை
அணில் மாதிரி மரம்.
ஆ இங்கே பாருங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. தளபதி தானே எப்பயுமே. தளபதி வந்து இப்போ வருவாருண்ணே, பணத்துக்காக கூட்டம் வருதான்னு பாருங்க, வெறும் பாசத்துக்காக கூட்டம் வரும். ஒன்றரை லட்சம் பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ எத்தனை பேர் வராரு மட்டும் பாருங்க. இந்த இடம் நாகப்பட்டினம் நீ பிளாஸ்ட் ஆகும், நீ பாருங்க, அதான் கன்ஃபார்மு.
இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்க?
அந்த கண்டிப்பாண்ணா. அப்புறம் எதுக்குண்ணா வராங்க இவ்வளோ பேர்? ஏன்னா வெளியூர்லேருந்து எங்கெங்கேயோ வராருண்ணா. இப்போ எதுக்கு எதுக்குண்ணா வராங்க? ஓட்டு போடுறதுக்கு தானே வராங்க. இப்போ எங்களுக்கு வந்து வயசு இல்லை, வயசு வந்தால் நாங்கள் டிவிகே தான் போடுவோம். நான் எப்பயுமே என்றும் டிவிகே தான்.
நீங்கள் என்ன நீங்கள் என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி எட்டு தானே, போடலாமே தாராளமா.
ஏதோ அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக போட்டுருவோம். நீங்கள் பாருங்கள், தளபதி ஜெயிக்கணும், தளபதி தான் ஜெயிப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் பாருங்கள்.
ஜெயிப்பாரு, அவ்வளோதான்.